வணக்கம், வாங்கோ வாங்கோ, இருங்கோ. ஐயோ,
இருக்கும்போது பொம்பளை குரல் தான் இருக்கும் பையனுக்கு. கொஞ்சம் பெரியவனாக ஆக வாய்ஸ் மாறும் இல்லையா, ஆம்பளை வாய்ஸ் அந்த மாறும் டைம்.
மம்மி பேரு மாறு என் வரும் வேலை.
முத்துமணியே பட்டு துணியே ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல.
வணக்கம். எனக்கு இப்படி ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு, அதாவது இங்கே உள்ள ரசிகர்களை எல்லாம் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நேரில் பேசுகிற மாதிரி இருக்கு எனக்கு இப்போ. இப்படி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நன்றி. வணக்கம்.
நன்றி சோனியா.
ரெண்டு பேர் குடும்பத்தாலையும் ஒத்து போக முடியாது.
எதனால அப்படி சொல்ற?
உங்க ஆத்துல எங்களை பத்தியும் எங்க பேச்ச பத்தியும் கிண்டல் பண்றா. எங்க அம்மாவை தெற்குத்தியான்னு கேவலமா பேசுறா.
இவ்வளவுதானா?
பிரசன்ட் கொடுக்கணும் தாப்பா சேர்ச்சில இருந்து ஓடி வந்தேன். ஆனா நான் இங்க கண்ட காட்சியை நீ பார்த்திருந்தா நீ கூட வேதனைப்பட்டிருப்பா ஜேம்ஸ். ஒரே குடியும்.
ஆமா ஆமா, இதுல நின்று சும்மா ஒப்பாரி வைக்காத, ஒப்பாரி வைக்காத. இல்ல அலுவல் முடிஞ்சது.
சங்கீத ராகங்கள் நான் பாடும் நேரம் சந்தோஷம் ஊரெங்கும் ஆறாக ஓடும்.
கூப்பிட்டீங்களா? தம்பி யாரு?
நான் கஜபதியோட அண்ணன் புள்ள.
என்னது, உன் குழந்தைய காணுமா?
இல்ல, நான் வந்து
மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக.
நான் கொஞ்சம் பேசுறதா ரொம்ப நீளமா பேசுறேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். கப்பலோட்டி தமிழன் பண்ணோம். ஆனா ஆரம்பத்துல வந்து கப்பலோட்டி தமிழனுக்கு அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இல்லை. காரணம் என்னன்னா, நம்ம சின்ன பிள்ளையில நம்ம அப்பா சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம
ஜெர்மனியில் மட்டும் 30,000க்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் அடைக்கலம் கோரியிருக்கின்றார்கள். அந்த வகையில் இருந்து தெரிகின்றது, தமிழீழ மக்களுடைய பிரச்சனை ஓர் தேசிய பிரச்சனை அல்ல, உலகளாவிய பிரச்சனையாக கருதப்பட வேண்டும் என்பதை இன்றைய இந்த அகவினுடைய பெருக்கமே எனக்கு காட்டுகின்றது.
ரோஜா ரொம்ப பிடிக்கும். Bombay also something film that I like. And இப்போ ரீசெண்டாக தேவராகம்னு ஒரு மலையாள படம் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
ஜெயலலிதா அவர்கள் நல்ல கதாபாத்திரங்களில் நடித்த படங்களை நான் பார்த்திருக்கின்றேன். அதனால வந்து அந்த அம்மா வந்து ஒரு திறமையுள்ள நடிகை என்பதிலோ ஒரு முத்திரையை பதித்த நடிகை என்பதிலோ மாறுபட்ட கருத்தே கிடையாது. நடிகை என்ற வகையிலே அவர் எத்தனையோ பெரிய கதாநாயகர்களோடு, ஏன் எம்ஜிஆர் அவர்களோடும் சிவாஜி அவர்களோடும் எத்தனையோ கதாநாயகர்களோடு நடித்து நடிகை என்ற அளவிலே பல முத்திரையை பதித்தவர். ஆனால் முதல்வர் என்ற
இங்குள்ள மக்கள் தொழுநோய், அதாவது குஷ்ட நோயால் மிகவும் பாதிக்கப்படுகின்றார்கள். குஷ்ட நோயாளிகளாக கருதப்படும் இவர்கள் தனியொரு குறிச்சியில் ஒதுக்கப்பட்ட நிலையில்
குறிப்பிட்ட காலங்கள் இங்கே வாழ்ந்துவிட்டு ஒரு கனடா மோகத்திலே திடீர் திடீரென்று கனடா அலைகள் வீசுகின்ற காலங்களிலே அந்த நாட்டுக்கு புலம்பெயர்ந்து சென்று விடுகின்றார்கள். பலருக்கு இன்னும் இந்த புலம்பெயர்ந்த வாழ்விலே மீண்டும் ஒரு புலம்பெயர்வு ஏனென்று புரியாது.
அணியாய் கடற்புலி பலம் வரும், கடல் போல் மக்கள் படை வரும். இனி அணியாய் கடற்புலி பலம் வரும், மலையாய் எதிரிகள் தலைவிழும்.
எனக்கு டென்ஷன்றதை விட ப்ரொடியூசருக்கு டென்ஷனு, ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு டென்ஷன், அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு டென்ஷன் வீட்டில். அதுதாங்க எங்க வேலையே. வெளியிலேருந்து உங்களுக்கு எவ்வளோ ஈஸியா இருக்குங்க, உள்ளுக்குள்ள வந்து பாருங்க எவ்வளோ டென்ஷன். சரிங்க, எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் போய் ட்ரெஸ் போட்டு.
மத்தாப்பு சிரிக்கின்ற மல்லியப்பூ சோலையிலே சத்தாக தமிழெடுத்து கவி கொடுத்தேன் பூமாது. பத்தாண்டு மேற்பட்டும் மனவாழ்வு கசக்காது.
தமிழ் புத்தாண்டு போல் வாழ்வில் எந்நாளும் இனிக்காது. மீண்டும் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.